ஸோ வணக்கம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு. ஸோ நேற்றைய தினம் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், ஒரு சிறப்பான ஒரு தினம் அப்படி தான் சொல்லணும், ஓகேவா? ஸோ நம்ம கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி ஆரம்பித்து ஸோ அடுத்த கட்ட நகர்வுக்கும் நம்ம போயிருக்கோம். அடுத்த கட்ட நகர்வு அப்படி என்னென்னா கொடி அறிமுக விழா இது பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றைய தினம் தளபதி அவர்கள் வந்து கொடியை அறிமுகப்படுத்திட்டு, ஸோ அது வந்து அந்த கொடியோடைய அந்த ஹிஸ்ட்ரிலாம் வந்து இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ அது வந்து மாநாட்டில் வந்து நம்ம தளபதி அவர்கள் வந்து சொல்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வந்திருக்க தோழர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு அப்படியே போயிட்டாங்கன்னு வச்சிங்களா. ஓகே, அதெல்லாம் சிறப்பாக இருந்துச்சு. ஸோ போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ அதை வச்சு நிறைய கிரிட்டிசிசம், அதை நம்ம சோசியல் மீடியாவை எப்போதுமே எப்படா ஒரு நியூஸ் கிடைக்கும், அதை வச்சு எப்பட்றா நம்ம வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டி அதை வச்சு எப்படி வியூவர்ஸ் ஆக்கி அதை எப்படி நம்ம காசாக்கணும், அதை எப்படி இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பாணிகளில் தான் வந்து இப்போ சோசியல் மீடியாக்கெல்லாம் இயங்குது. ஸோ அதுமாரி தான் நம்ம பார்த்தோம். ஸோ நியூஸ் சேனலாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பரவலாக நேற்றைய தினம் இந்த செய்தி தான் வந்து அதிகமாக காணப்பட்டுச்சு. ஓகே, தளபதினாலே வந்து ட்ரெண்டிங் தான். ஸோ அது எல்லாமே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் தான் இதுவும் இருந்துச்சுன்னு வச்சிங்களா. ஓகே, ஸோ இந்த கொடி அறிமுக விழாவுக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. இவர் என்ன ஆடியோ லான்ச் மாரி பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ சொல்கிறவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த டிஎம்கேக்கு ஆதரவான இதுதான் வந்து மீடியாக்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது போன்ற விஷயங்களை சொன்னுச்சு. எதனால் அவங்களுக்கு இந்த ஒரு பதட்டம் அப்படின்னு தெரில. ஆனால் வாய் பேச்சுக்கு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இது வந்து ஜனநாயக நாடு, எல்லோரும் வரட்டும் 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 அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க அவர் இன்னும் கொள்கையை சொல்லலை, கொள்கை சொன்னதுக்கு அப்புறம் தானே அவர் எப்படி ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கொடி ஆரம்பித்ததுக்கே நீங்கள் எதுக்கு வந்து இவ்வளோ ஒரு பதட்டம்? கட்சி பெற ஆரம்பித்தார், அதுக்கு எல்லாமே பதறினீங்க. அடுத்தது கொஞ்சம் இப்போ கொடியை அறிமுகப்படுத்தினதுக்கு அதுக்கெல்லாம் ஸோ அவங்க ஆதரவாளர் எல்லாருமே வந்து பதறாங்க. ஸோ தமிழ்நாடு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எழுதி கொடுத்துருக்கு, இவங்க மட்டும்தான் கட்சி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்க ஆதரவாளர் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஜனநாயக நாடு, சமூக நீதி அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் ஒருத்தங்க உள்ளே வரும்போது, புதுசாக உள்ளே வரும்போது அவங்கள காயடிக்கிற மொதல் ஆள் இவங்கள தான் இருப்பாங்க. இவங்க தான் வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசுவாங்க, சமூக நீதியை பற்றி பேசுவாங்க, எல்லாமே பேசுவாங்க. ஓகே, ஸோ இது போல் நிறைய கிரிட்டிசிசம். அதை வந்து ஆடியோ லான்ச் மாரி வந்து பண்ணார், ஒரு 10 நிமிஷம் தான் பேசினார். அதுக்கப்புறம் இன்னொரு விமர்சனமும் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து அவர் எப்பயுமே வந்து ப்ரெஸ் மீட்டெல்லாம் சந்திக்க மாட்டார், வந்தால் வருவார், பேசுவார், எழுதி கொடுக்குறத பேசுவார், போயிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லி அதையுமே வந்து பேசினாங்க. ஸோ அவங்க தலைவர்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இந்த அரசியலில் இருந்துட்டாங்க, பேப்பர் இல்லாமல் படிப்பாங்களா? ஸோ இதுமாரி கீழ்த்தரமான இதெல்லாம் விட்டுறணும். இப்போ நம்மளும் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக பேசலாம். ஏன் அவங்க வந்து பேப்பர் பார்க்காம தான் வந்து இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை தமிழக முதலமைச்சராக இருக்கட்டும், எல்லாமே பேப்பர் படிக்காமல் இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு ஒருத்தவங்களுக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரே இல்லாமல் பேசுவாங்க, சில பேர் வந்து பேப்பர் வச்சுட்டு பேசுவாங்க. இதில் எல்லாம் என்ன விமர்சனம் இருக்குது? ஸோ இதையும் நீங்கள் விமர்சனமாக பேசுகிறீங்க. இதுவே வந்து உங்கள் தமிழக முதலமைச்சரை பார்த்து மற்ற கட்சியில் உள்ளவங்க வந்து அவர் பேப்பர் பிடிக்கும்போது கை நடுங்குது அப்படிலாம் சொல்லும்போது நீங்கள் ஆதங்கப்பட்டீங்க. பட் ஆனால் இன்றைக்கி வந்து தளபதி அவர்கள் வந்து பேப்பரை பிடிச்சி படிக்கும்போது அதை வந்து ஒரு விமர்சனமாக வைக்கிறீங்க. ஸோ இது என்ன விமர்சனம்னு தெரியல. அன்னைக்கு உங்கள் தமிழக முதல்வரை பற்றி பேசும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து தனி மனித தாக்குதல், நீங்கள் அரசியல் ரீதியாக பேசுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி அறிவுரை சொல்கிறீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் அதே தான் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய சமூக நீதி, இதுதான் உங்கள் ஜனநாயகம். ஸோ எல்லாமே வெற்று பேச்சாக தான் இருக்கே தவிர, ஸோ இதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறதால தான் நாங்கள் வந்து புது அரசியலை நோக்கி இப்போ பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அந்த சூழ்நிலைக்காக தான் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அது வந்து கரெக்டான ஒரு வேலை போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான், நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட பயணிக்கிறோம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து கொடி அறிமுகத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இது, ஏன் கொடியில் வந்து யானை இருக்குது, எங்கள் கொடியில் உள்ள யானையை தூக்கி அவர் வச்சிட்டாரு, அதனால் வந்து அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது ஒரு என்னமோ ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து எதுக்காக அப்படின்னா விலங்குகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்டிக்கல் எதுலேயோ ஒன்று இருக்கான். ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வரப்போகுதில்லை. ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையை நினைக்கிறதில்ல. ஸோ எங்கள் கட்சிக்கான ஒரு விளம்பரமாக தான் நினைக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி தளபதியோட படம் வரும்போதுமே இது போன்ற விமர்சனங்கள், இது போன்ற பொய் பிரச்சாரங்கள் எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கு எல்லாமே தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த படத்தை எப்படியாவது ஓடாத படத்தை கூட ஓட வைக்கணும். அதுக்காக போய் என்ன பண்ணுவோம், 2-3 வாட்டி போய் தேட்டரில் போய் படம் பார்ப்போம். இது அப்போ நாங்கள் ஃபாலோ பண்ண ஒரு இது. அதே போல் இப்போ நீங்கள் வந்து இந்த கட்சியை பற்றி பேச பேச என்ன ஆகும் அப்படின்னா, பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த கட்சி பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ இதே போல் நீங்கள் விமர்சனங்கள் வைங்க, வைக்க வைக்க தான் இந்த தமிழக வெற்றி கழகம் தெரியாதவங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட விமர்சனங்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.